சத்து மாத்திரை சாப்பிட்டா வெயிட் கூடுமா அப்படின்ற டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ உண்மையிலே வந்து அப்படி கூடுமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா டைரக்ட் லிங்க் எதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா சத்து மாத்திரையில வந்து வெறும் விட்டமின்ஸ் மினரல்ஸ் தான் இருக்கும். அதுக்கு எதுவும் கலோரிஸோ எனர்ஜியோ எதுவுமே கிடையாது. அது வந்து வெயிட் இன்க்ரீஸ் பண்ணாது. பட் இன்டைரக்டாக சில லிங்க் இருக்குது. எப்படி அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே சத்து குறைபாடு இருக்குன்னா நம்ம சத்து மாத்திரை சாப்பிடும்போது நம்மளுக்கு பசி தூண்டுறது, நல்லா சாப்பிட்றது, இதனால வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறது வரலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாத்திரையில் வந்து ஏதாவது ஃபோர்ட்டிஃபை பண்ணியிருப்போம். அதாவது இப்போ நம்ம ரெகுலராக வர சத்து மாத்திரை ஓகே, இல்லை வேறு ஏதாவது ஒரு ப்ரிப்பரேஷனில் நம்ம வாங்குறோம் அப்படின்னா அதில் ஏதாவது இந்த கலோரி ஆட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத வேணால் நம்ம இன்ஷூர் பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில ஸ்டடீஸில் வந்துட்டு விட்டமின் குறைபாடு, சத்து குறைபாடு இருக்கிறதுனால ஒபீஸாக இருக்காங்க அப்படின்னு கூட நிறைய ஸ்டடீஸில் இருக்குது. ஸோ விட்டமின் மாத்திரைனால சத்து மாத்திரைனால வந்து வெயிட் கூடுமா அப்படின்னு கேட்டால் டைரெக்டாக எந்த லிங்க்குமே கிடையாது. ஸோ தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் சர்க்கரை இருக்கிறவங்க வந்து சத்து மாத்திரை சாப்பிடணுமா வேணாமா அப்படின்றது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ யாருக்காவது தேவை இருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.